நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த TRB 2025 அந்த தேர்வுல கேட்கப்பட்ட, அதாவது தமிழ் தகுதி தேர்வு பத்தி கொஞ்சம் நம்ம பார்க்க போறோம். இந்த தமிழ் தகுதி தேர்வு எப்படி அப்படின்னா, போன லாஸ்ட் டைம் வந்து அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த TRB தேர்வுல கேட்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த தமிழ் தகுதி தேர்வுல கிட்டத்தட்ட 85,000 ஆசிரியர் பெருமக்கள் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய பேசு பொருளா இன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஆசிரியர்கள் வந்து திறமையற்றவர்களா அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து வைக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னா, வினாக்கள் வந்து தமிழ்ல இருந்து மிக எளிமையான இலக்கண பகுதியா எல்லாரும் அட்டன் பண்ற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல கூட இருந்திருக்கலாம். அப்புறம் தங்களுடைய மேஜர் பகுதிகளை பாடங்களை படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே போதுமான நேரங்கள் வந்து இல்லாம இருந்தது அப்படின்றத நம்ம கண்கூடாவே நிறைய ஊடகங்கள் வாயிலாகவே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதன் அடிப்படையில் எளிமையாக அட்டன் பண்ணிடலாம், நம்ம மேஜர்லையும் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல கூட இருந்திருக்கலாம். அதுதான் உண்மையாக கூட இருக்கும். எப்படி எதை வச்சு இதை சொல்றோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர், அதாவது கடந்த இதுக்கு முன்னாடி நடந்த TRB தேர்வில் பார்த்தீங்கன்னா 2022 அப்போ நடந்த அந்த TRB தேர்வை பொறுத்தளவு நமக்கு தெரிந்த நண்பர்கள் அந்த வட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சிவி வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தவங்க இந்த தடவை தமிழ் எலிஜிபிலிட்டி ஃபெயில் அப்படின்றதுனால அது அவங்களுடைய பேப்பரை, மேஜர் சப்ஜெக்ட் பேப்பரை வந்து எவலுவேட் பண்ண முடியாத சூழல் வந்து உருவாயிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா 85,000 ஆசிரியர்கள் வந்து அவங்க வந்து படிக்காம ஃபெயில், அதாவது படிக்கலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காண்டு மட்டும்தான் இருக்கலாம். வரும் காலங்களில் கட்டாயம் இந்த மாதிரி இந்த 85,000 பேர் ஃபெயில் இந்த மாதிரி சூழல் வந்து கட்டாயம் ஏற்படாது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா, பார்த்தோம் அப்படின்னா நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், வந்த புதுசில் குறைவான அளவில் தான் வந்து தேர்ச்சி இருந்தது. ஆசிரியர்களுக்கான அந்த டெட் தகுதி தேர்வு, அதாவது இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, 2012, 13 பார்த்தீங்கன்னா வெரி லெஸ், கொஞ்சம் பேர் தான் வந்து தேர்ச்சி பெற்றாங்க. அது அப்பவும் பேசு பொருளாக ஆச்சு. பட் இப்போ அப்படி ஒரு சூழல் கிடையாது. தேவைக்கு அதிகமாகவே நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி இருக்காங்க. சரி, இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தளவு டிஆர்பி வந்து இந்த கேள்வி தான் கேட்கும், இதுல இருந்து தான் கேட்கும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. அது எங்கன்னா எல்லாமே வந்து 10ஆம் வகுப்பு தகுதி 10ஆம் வகுப்பினுடைய பாட புத்தகத்துல இருந்து தான் அந்த கேள்விகள் எல்லாமே கேட்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து இந்த தேர்வுகள் வந்து கடினமாக தான் இருக்கும். அப்படிதான் வந்து இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், மற்ற எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வினாக்கள் எல்லாமே ஓரளவு மாடரேட்டாக கடினமாக இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி, வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் இந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்பு இந்த பாட புத்தகங்கள்ல இருந்து வாரத்துக்கு ஒரு 2 இயல் சூஸ் பண்ணி அதுல இருந்து ஒரு 30 அல்லது 25, அப்புறம் கடைசியாக ஒரு 50 வினாக்கள் வந்து நம்ம தேர்வு வச்சோம். அந்த தேர்வுகள்ல இருந்து கிட்டத்தட்ட நம்ம வச்ச வினாக்கள்ல இருந்து ஒரு 45 மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தேர்வுகள் வச்சிருந்தோம். அவங்கள தொடர்ந்து ஆசிரியர்களை வந்து படிக்க சொன்னோம். கட்டாயம் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆசிரியர்கள் அதிகபட்சமாக 42 மார்க் வரைக்கும் கூட எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த என்னென்ன கொஸ்டின் எடுத்தோம் அப்படின்றத தான் நம்ம இதில் வந்து ஷேர் பண்ண போகிறோம். என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்தது அப்படின்றத உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸை பார்த்தாலே தெரியும். அப்புறம் இந்த கொஸ்டின்ஸ்னுடைய லிங்க் அல்லது அந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். வரும் காலங்களில் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காம இப்பயே நமக்கு கிடைக்கக்கூடிய டயத்தை பயன்படுத்தினாலே அடுத்த ஆண்டு இந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து நம்ம மிக எளிமையாக வந்து தேர்ச்சி அடைஞ்சிடலாம். ஸோ மேஜருக்கு உண்டான அந்த பயமும் போயிடும். அப்போ மேஜரை வந்து எப்படி நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு படிக்கலாமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போவே நமக்கு கிடைக்கக்கூடிய டைமை பேஸ் பண்ணி ஏற்கனவே நமக்கு சிலபஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சிலபஸ் அடிப்படையை வச்சு இப்பயே நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது தான் அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு அது நமக்கு வந்து ரிவிஷன் பண்ணக்கூடிய டைமாக தான் இருக்கணும். சரியா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ், நம்ம ஒரு 12 13 தேர்வுகள் வந்து வச்சோம். அந்த 13 தேர்வுகளில் ஒன்று நேரடியாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸும் இருக்குது. அதை ரிலேட் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம், ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். அந்த கொஸ்டினை ஒட்டி அது தொடர்பான இன்னொரு கொஸ்டின் வினாவாக இருக்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 45 மார்க் எடுக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொஸ்டின் செட் பண்ணியிருந்தோம். அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணியிருந்தவங்களுக்கு அதோட இது வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். சரியா? இப்போ அந்த கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டிஆர்பி மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக கடைசியாக முடிஞ்ச இந்த டெட் எக்ஸாம்லேயும் நம்ம கொஷின்ல இருந்து நிறைய கொஷின்கள் வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த மேக சந்தேசம் அப்படின்னு ஆக்சுவலாக மேகம் அப்படின்னு ஒரு கவிதை நூல் உண்டு. அந்த கவிதை நூலை பேஸ் பண்ணியும் வந்து நமக்கு வந்து கொஷின்ல வந்து கொடுத்துருந்தாங்க. இதை இந்த கொஷினை பேஸ் பண்ணியும் வந்து இந்த இதே மாடலில் வந்து டிஆர்பி அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் இதில் மற்றொன்று எனும் சொல்லை மற்ற கூட்டல் ஒன்று என பிரிக்கும் பொழுது மற்ற என்பது, இது வந்து டெட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அப்புறம் இந்த மேலே கொடுக்கப்பட்ட இந்த கேள்வியும் வந்து இது தொடர்பான ஒரு கேள்வி வந்து தமிழ் தகுதி தேர்வு டிஆர்பி தமிழ் தகுதி தேர்வில் வந்து கேட்கப்பட்டிருந்தது.
இந்த கொற்கையின் அரசன் இது தொடர்பாகவும் தமிழ் TRB Tamil தகுதி தேர்வில் வந்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருந்தது. அப்புறம் முன்னிலை வினை இது தொடர்பாகவும் டெட் எக்ஸாமில் வந்து இது கேட்டிருந்தாங்க. இந்த ஏற்பாடு தொடர்பாகவும் டிஆர்பியில் வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வில் கேட்டிருந்தாங்க. இந்த திணை வகைகளை ஒட்டியும் தமிழ் தகுதி தேர்வுல வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஓசை முறைகள் இது வந்து டெட் வந்து கேட்டிருந்தாங்க.
அப்புறம் இதுல அடியே நீரே அருளுக என்றதால் நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என்றவர், இந்த இது தொடர்பான கேள்வி டைரக்டாவே இருந்தது. அடிகள் நீரே அருளுக அப்படின்னு யார் யாருக்கிட்ட சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த தகுதி தேர்வுல வந்து இருந்தது.
அப்புறம் இந்த இதில் இந்த சாகித்ய அகாதமி விருது பெறாத நூல்கள் உண்டு. இதில் கோபல்லபுரத்து மக்கள், இது தொடர்பாகவும் அந்த அந்த கோபல்லபுரத்து மக்கள் துணை பாடத்திலிருந்து ஒரு கேள்வி இடம்பெற்றிருந்தது. அதாவது அந்த கோபல்லபுரத்து மக்கள் அந்த கதை வந்து எதை சார்ந்தது, அது எந்த வாழ்வியலை சொல்லுது அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த கேள்வி, இந்த கண்ணன் யாருக்கும் ஒரு நாளும் அஞ்ச மாட்டான், இந்த கேள்வியும் வந்து கேட்கப்பட்டிருந்தது. இதுல இந்த கேள்வி விருந்தை புதுமை, இந்த விருந்தை புதுமை அப்படின்ற இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருந்தது, யார் எழுதுனான்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து டிஆர்பி தேர்வுல இருந்தது. அதே மாதிரி இந்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த இலக்கியம் வடமொழி இலக்கியம் அல்ல, இது தொடர்பான கேள்வியும் வந்து தகுதி தேர்வுல, தமிழ் தகுதி தேர்வுல வந்து இருந்துச்சு. ஓகே, எனிவே இனி வரும் காலங்களில் அனைத்து ஆசிரியர்களும் அந்த தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் முதற்கொண்டா ஒரு மெயின் இதாக கொண்டுட்டு அதை படிக்கணும். அதில் நல்ல மார்க் வாங்கி வரும் காலங்களில் இந்த டிஆர்பி தேர்வில் வந்து வெற்றியடைய வாழ்த்துக்கள். மேலும் இந்த தமிழ் தகுதி தேர்வு தொடர்ந்து தேர்வு வைக்கணும் அப்படின்னு நாம் எண்ணிட்டு இருக்கோம். சேர விருப்பம் உள்ள ஆசிரியர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, அது மூலமாக இணைஞ்சுக்கோங்க. நன்றி.